அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான வாழைப்பூ வடை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த வாழைப்பூ வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து டைம் எடுக்குங்க. நம்ம கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி இதை க்ளீன் பண்ணால் நம்ம விரல்ல அதெல்லாம் வந்து அந்த கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக வராதுங்க. எப்படி இருந்தாலும் அதை ஆயில் ஆட் பண்ணாலும் வரும் தான். பட் என்ன பண்ணுறது, ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் மணி நேரம் வந்து செலவு பண்ணுறதுல தப்பே இல்லை. அதுவும் வந்து நம்ம ஹேண்ட் பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீன் பண்ண வாட்டி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே கிடையாதுங்க. ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும் இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. பட் பார்த்திங்கன்னா இதோட வந்து மெடிக்கல் எஃபெக்ட் பார்த்திங்கன்னா பெனிஃபிட் வந்து ரொம்ப ரொம்பவே அதிகங்க. ஸோ அதெல்லாம் இதை வந்து தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இப்போ வந்து நான் ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம மோரில் வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி வந்து ஒரு கிளாஸ் கடலப்பருப்பு வந்து மொதல் நாள் நைட்டே வந்து நான் ஊற போட்டு எடுத்துட்டேன். ஸோ வந்து இப்போ வாழைப்பூ மட்டும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பூவோட மகத்துவம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகம். இது யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. அதாவது வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதுக்கப்புறம் வந்து கர்ப்பப்பைக்கு வலு சேர்க்கும். இதெல்லாம் ரொம்ப வந்து பெண்களுக்கு தேவையான அப்புறம் விட்டமின்ஸ் இதெல்லாம் அதிகமாக இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நான் இந்த கடலப்பருப்பு வந்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதில் ரெண்டு பட்டை, ஒரு ல லவங்கம் அதாவது கிராம்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணி இது மூணு மட்டும் நல்லா வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பவுலில் வந்து மாற்றிக்கலாங்க. இதில் வந்து ஒரு பவுல் ஒரு பெரிய வெங்காயம் நான் வந்து மெடி மெலிசாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதுவும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கேரட், ஒரு பெரிய கேரட்னா ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கறி லீவ்ஸ் கொஞ்சம், கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு எடுத்துக்கிட்டேங்க. ஸோ இதெல்லாம் நல்லா போட்டு உப்பு போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு கலந்துக்கலாம். நம்ம வேறு எதுவுமே இதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. சோடா கீடா எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இது மட்டும் தான் ஆட் பண்ணுங்க. அப்புறம் கடலப்பருப்பு அடக்க அரைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த வாட்டர் இருக்கும்ல, அதெல்லாம் நல்லா வந்து ஸ்ட்ரெயின் பண்ண அரைங்க. அப்போ தான் வந்து கொல கொலன்னு இருக்காது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியும் நீங்கள் வாழைப்பூ வந்து எப்படி சுத்தம் பண்ணி வச்சாலும் அதோட கலர் வந்து பிளாக் கலராக மாறும் தான். பட் வந்து அதோட வந்து மருத்துவ பயன்கள் வந்து கொஞ்சம் கூட கம்மியாகாதுங்க. ஸோ அதனால் எஃபெக்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து இந்த கடலப்பருப்பு அரைச்சோன்னு அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா கையால் வந்து எல்லா இடத்துலையும் வந்து இந்த கடலப்பருப்பு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ண அந்த வாழைப்பூ எல்லாமே படுற மாதிரி நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி கலந்துக்கலாம். இப்போ ரெடி இந்த பேட்டரு. ஒரு அரை மணி நேரம் இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுடுங்க நீங்கள். அப்போ தான் நம்ம வந்து வடை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேங்க. ஸோ இப்போ வந்து ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடை தட்டி அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்போவும் வந்து மந்த்லி ஒரு ட்வைஸ் அல்லது ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வாழைப்பூ வடை செஞ்சு கொடுப்பேங்க. இதெல்லாம் இந்த இதோட மெடிக்கல் எஃபெக்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குன்னா, அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸு, மாதவிலக்கு பார்த்திங்கன்னா தள்ளி போகிறது, அந்த ப்ராப்ளம் எல்லாம் இது வந்து க்யூர் ஆகுங்க. உங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் இருந்து இருந்தாங்கன்னா மாதத்தில் ரெண்டு தடவை அல்லது மூணு தடவைனாச்சும் இந்த வாழைப்பூ வடை வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. அதாவது கர்ப்பப்பைக்கு ரொம்ப வந்து சத்து. அதுக்கப்புறம் உடம்புல வந்து ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரத்தம் ஊறுது, ரத்த சோகையை நீக்குங்க, ஹெச்பி லெவல் இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கப்புறம் இதில் பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, இரும்பு, கால்சியம், விட்டமின் சி எல்லாமே வந்து பி ஒன் பி டூ அதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் வந்து வளர சில்ட்ரன்ஸ்க்கு தேவையான போஷாக்கு இதில் அதிகமாக இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம வந்து தேவையான அளவு மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம பொரித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள்ளார நல்லா வந்து மேலே மொறுமொறுன்னு இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளார பார்த்திங்கன்னா நல்லா வெந்து இருக்குங்க. ஸோ சூப்பரான சுவையான வாழைப்பூ வடை ரெடி. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைஞ்ச இந்த வாழைப்பூ வடையை நீங்களும் வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வந்து எஃபெக்டிவ். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.